ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஒரு கத்திரி செடி இருக்குது. அந்த கத்திரி செடியில் இருக்கிற காயெல்லாம் நம்ம பறிக்க போகிறோம். அந்த ஒரு கத்திரி செடியில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இருக்கிற காயெல்லாம் பறிக்கிறோம் நாங்கள். இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நாங்கள் இந்த இது காயெல்லாம் பறிச்சிட்டோம். இது ரெண்டாவது தடவையாக அந்த காயை பறிக்கிறோம் நாங்கள். இது வந்து விதைக்காக விட்டுருக்குறோம் நாங்கள். காய் முத்தின பிறகு அதில் இருக்கிற கிடைக்கிற விதையை வந்து நம்ம மறுபடியும் போட்டு இதே போல் செடியை நம்ம உருவாக்கலாம். அதில் இருக்கிற காயெல்லாம் நம்ம பறிக்கிறதுக்கு வரும். இது பிஞ்சு காய் இப்போ தான் விட்டுருக்கு. இந்த ஒரு செடியில் கிடைச்ச காய் இவ்வளோ தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.